மலேசியா சிரம்பனை பிறப்பிடமாகவும் உரும்பிராய் கிழக்கை வதிவிடமாகவும் Canada Toronto Ontario Canmore Alberta ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த புஷ்பமணி ராசையா அவர்கள் ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் கந்தையா சுப்பிரமணியம் சின்னம்மா வைத்திலிங்கம் தம்பதிகளின் அன்பு மகளும், தத்தநாதர் மயில் வாகனம் சின்னம்மா தம்பதியினரின் அன்பு மருமகளும், ராசையா நாதநாதர் அவர்களின் அன்பு மனைவியும், அகல்யாநாதன் அவர்களின் அன்பு தாயாரும், ரிச்சர்ட் லாங்ரேட் அவர்களின் அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் சோதிமணி மற்றும் செல்வமணி சிதம்பரநாதன் சோதிலிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான சாந்தநாயகி சங்கரசிவம் பஞ்சலிங்கம் மற்றும் பாலயோகினி கௌரி, காலம் சென்றவர்களான கந்தசாமி மகேஸ்வரி நடராஜா மற்றும் புஷ்பவதி ராஜேந்திரம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.